Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அந்த கசப்புத்தன்மை இல்லாமல் முருங்கைக்கீரை துவையல் தான் செய்யப்போகிறோம். இன்றைக்கி பாருங்கள், ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு துவையல் செஞ்சு காட்டியிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. முதல்ல வந்து முருங்கைக்கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உணர வச்சு சுத்தம் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தனித்தனியாக இலைகள் இல்லை, கொஞ்சம் காம்போடையே போட போகிறேன். காம்பில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, அது தெரியாமல் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து காம்போடு தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து நான் வந்து ஏழு காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக சிவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதே ஆயிலில் கொஞ்சமாக மல்லி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இதுலேயே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, உருட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செவக்க வறுத்துடலாங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம துவரம்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து செய்ய போகிறோம். இந்த துவரம்பருப்பு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த முருங்கைக்கீரை துவையலுக்கு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு பக்கம் நம்ம துவரம்பருப்பு சேர்த்தா சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செவக்க வந்து வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா உளுந்து, கடலைப்பருப்பு, நம்ம சேர்த்துன மல்லி எல்லாமே நல்லா செவந்து வருது. இப்போ பாருங்கள், நல்லாவே செவந்துருச்சு. கருகிடக்கூடாது, செவக்க வறுக்கணும். வறுத்து வந்து இந்த மிளகாய் இருக்கிற தட்டுக்கூடியே இதை நம்ம சேர்த்துடலாங்க. இப்போது அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நம்மளுக்கு அதிலே கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இல்லைன்னா கூட நீங்கள் மறுபடியும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துனா போதும். ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம சேர்த்துன வெங்காயம் பூண்டு எல்லாமே ஓரளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்க, புளி சேர்த்துக்கலாம். பழைய புளியாக இருக்கணும், அப்போ தான் இந்த முருங்கைக்கீரை துவையலுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா பழைய புளி இருந்துச்சுன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி பிச்சு சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவே நம்மளுக்கு வதங்கி கிடச்சிரும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த பருப்பு தட்டுக்கூடியே இதை மாற்றி விட்டுருவோம். இப்போ இதில் பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம சுத்தம் செஞ்சு வச்ச முருங்கைக்கீரை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து அந்த குச்சியோட தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. நம்ம சேர்த்துன முருங்கைக்கீரை வந்து நல்லா துவண்டு வரணும். துவண்டு நல்லா மொறு மொறுங்கிற ஸ்டேஜுக்கு முன்னத்த ஸ்டேஜுக்கு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்கு. நம்ம ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திருக்கிறோம். இப்போ அழுத்தம் கொடுத்து பிடிச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தான் வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடணும். நம்ம முருங்கைக்கீரையை வதக்குற பக்குவத்தில் தான் சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடிக்கு தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி சேர்த்துனா போதும். இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். தேங்காயில் இருக்கிற கொஞ்சம் ஈரத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு. இது கூடயே சட்னிக்கு தேவையான அளவுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். வறுத்து விட்டு நம்ம எல்லா பொருட்களையுமே ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து உங்களுக்கு சட்னி தண்ணி தேவைன்னா சட்னியை வந்து தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லை கெட்டியாக துவையலாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து துவையல் பக்குவத்துக்கு தான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு முருங்கைக்கீரை துவையல் வந்து ரெடி ரெடி பண்ணியாச்சு. இந்த அளவுகளை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இரும்புச்சத்து நிறைந்த முருங்கைக்கீரையை இது போல் செஞ்சு சாப்பிடுங்க.